அடுத்த அன்புள்ள சகோதரர்களே, ஒரு விளக்கம் நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். இப்ப அல்லாஹ் தாலா மத்தவன் படைக்கல, இது மத்தவன் படைப்பல்ல அப்படின்னு இவ்வளவு தெளிவா சொல்றானே. இப்ப தான் தான் படைச்சேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இதுதான் எந்த படைப்புகள், யாரும் உரிமை கொண்டாடலையே, அப்ப நான் தான் உரிமை கொண்டாடுறேன், நான் தான் படைச்சவன் அப்படி சொல்லிட்டு அல்லாஹ் இன்னொன்னு சொல்றான். சரி, நான் தான் படைச்சேன்னு நீங்க பார்த்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப அது சோதனையே அல்ல. சோதனை அல்லாஹ் இந்த உலகத்தை வச்சுக்கிறது சோதனையாக. நான் தான் படைச்சேன்னு பார்த்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு அல்லாஹ் விளக்கம் சொல்றேன் எப்படி தெரியுமா? சூரா கஹ்ஃப் ஐம்பத்தி ஒன்னு ஐம்பத்தி ரெண்டு. இந்த சூரா கஹ்ஃப் இருக்குது, சுப்ஹானல்லாஹ், மறுமை நாளையும் இறைவன் இருப்பதையும் இறைவனுக்கு இணை இல்லை என்பதையும் சேர்த்து பேசக்கூடிய அழகான ஒரு சூரா சூரா கஹ்ஃப். அப்படிப்பட்ட ஒரு சூரா. இன்னும் சொல்ல போனால் கிறிஸ்தவர்கள், யூதர்கள் எல்லோரும் ஒருமித்த சம்பவம் இடம்பெறக்கூடிய ஒரு ஒரு சூரா அது. அப்படி ஒரு அழகான சூரா அது. அன்புள்ள சகோதரர்களே, நான் மறுமை நாள் நிகழுமா என்ற ஒரு தனி தலை பேசுகிறேன். அதுல இந்த சப்ஜெக்ட் குர்ஆன் மறுமை நாள் நிகழும் என்பதை எப்படி அணுகுது, அது சம்பந்தமா முழுமையாக என்ன செய்திருக்கிறேன், அதுல விளங்கப்படுத்தி இருக்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, சூரா கஹ்ஃப் ஐம்பத்தி ஒன்னு ஐம்பத்தி ரெண்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், மா அஷ்ஹத்துஹும் ஹல்கஸ் ஸமாவாதி வல் அர்த். இந்த உலகத்தில் எவருக்கும் நான் வானங்கள் பூமியை படைக்கின்ற பொழுது முன்னால வச்சு படைக்கவில்லை. அல்லாஹ்வே சொல்றான், மா அஷ்ஹத்துஹும், அவர்களை நான் சாட்சியாக ஆர்க்கவில்லை. இந்த உலகத்துல எவருக்குன்னா நான் படைக்கிற நேரத்தில் ஹல்க சமாவாதி வல் அர்த், பூமியை வானத்தை படைச்சனே, மா அஷ்ஹத்துஹும் வச்சு படைக்கல எவரை நான் சாட்சியா வச்சு என்ன செய்யல, நான் படைக்கவில்லை. வலா ஹல்க அன்ஃபுஸிஹிம், அதை விடுங்கள், அவர்களையே நான் யாருக்கு சாட்சி வச்சு படைக்கல. மறுக்கிறாங்களே அவர்களையே நான் இவரை பார்த்துக்க நான் படைக்கிறேன் என்று சாட்சி வச்சு நான் படைக்கவில்லை. அல்லாஹ் சொல்ற பாருங்க, வமா அஷ்ஹத்துஹும் ஹல்க ஸமாவாதி வல் அர்த் வலா ஹல்க அன்ஃபுஸிஹிம். அதாவது நான் படைச்சதை யாரும் பார்க்கல. எவ்வளவு தெளிவா பேச தெரியுமா குர்ஆன். நான் படைத்ததை கூட யாரும் பார்க்கல. அப்ப நான் தான் படைச்சேன் எப்படி நம்பணும்? நான் படைச்சேன்னு சொல்றேன், நான் படைச்சேன் என்று சொன்னதை யாரும் நான் தான் படைச்சேன்னு வாதிக்கல. நான் தான் படைச்சேன்னு சொல்றேன், நான் தான், ஆனா நான் காட்டவும் இல்லை யாருக்கும், நான் யாருக்கும் காட்டவும் இல்லை. அதானே சோதனை. சோதனை என்றது அதுதான், அதுக்காண்டி தான் நான் வைத்திருக்கிறேன் என்றான். இவ்வளவு தெளிவா அல்லாஹ் தஆலா நான் படைச்சேன்னு சொல்றான், நான் படைச்சதை யாருக்கு நான் காட்டவும் இல்லைன்னு சொல்றான். பாருங்க, மா அஷ்ஹத்துஹும் ஹல்கஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா ஹல்க அன்ஃபுஸிஹிம், அவர்களை படைச்சதை நான் உங்களுக்கு என்ன செய்யல, நான் காட்டவில்லை. வமா குன்து முத்தகதல் முதில்லீன அதுதா, அதாவது வழி தவறியவர்களை, வழி தவறி போனவர்களுக்கு நான் உதவியாளனாக நான் இல்லை என்று அல்லாஹு தாலா சூரா கஹ்ஃப் ஐம்பத்தி ஒன்னு ஐம்பத்தி ரெண்டிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான்.